ஒரு ஆட்டோவே காணோம் மாப்பிள. ஒரு ஆட்டோ வர்ற மாதிரி இருக்கு மாப்பிள. மாப்பிள ஆட்டோல ஏறிட்டு நான் உன்கிட்ட பேசுறேன், லைன்ல இருண்ணா.
எங்க போனோம்?
ஜங்ஷன் ட்ரெயின் கொஞ்சம் மிஸ் ஆயிரும், அதனால வேகமா போகணும்னா. ஸோ என்னையா இது மாடு மாதிரி போய்கிட்டு இருக்கு வண்டி, கொஞ்சம் கூட ஸ்பீடே இல்லை.
வண்டி வேலை பார்த்தானே வச்சிருக்கேன். யாரை சொல்றேன்னு தெரியல. இப்பதான் போ- போன வாரம் தான் சர்வீஸ் பார்த்தேன். யாரை சொல்றானே தெரியல.
இதெல்லாம் ஒரு வண்டின்னு ரோட்டு கொண்டு வந்துட்டேன், சத்தம் மட்டும்தான் கேக்குது, வண்டி ஓட மாட்டேங்குது. இதுல காசை வேற கேக்குற. ஏயா
ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே.
என்ன ரொம்ப நேரமா பேசிக்கிட்டே வரீங்க? இந்த வண்டி நல்லா தானே போய்கிட்டு இருக்கு. பிடிக்கல நீங்க இறங்கி போங்கண்ணே. நானும் உங்களை கூப்பிட்டேன், நீங்க தானே ஆட்டோ நிப்பாட்டினீங்க.
தம்பி, யார சத்தம் போடுறீங்க? மாப்பிள்ளையோட பைக்கை பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? நான் போன்ல பேசிக்கிட்டு இருக்கேன், இங்க பாருங்க.
போன்ல என்ன பேசுனீங்க? அவசரப்பட்டனே. ஓ சரி வாங்கண்ணே போவோம்.
ஹலோ மாப்பிள்ள, லைன்ல இருக்கியா? இல்லடா, ஒரு லூசு பையன் குறுக்க பேசிட்டான், அதான் வேற ஒண்ணும் இல்ல. சரி நான் சொல்றேன் கேளு.
திரும்ப நம்மளாம் சொல்றானா மாப்பிள்ளைய சொல்றானு தெரியல. திரும்ப நம்ம கேட்கவும் முடியாது.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.